ஆப்ரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தானி ப்ராபகேண்டாவை பற்றி நம்ம நிறைய தடவை பேசியிருப்போம். அதில் நான் நக்கலாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். பாகிஸ்தானி ப்ராபகேண்டா பண்ணுறதை பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இவங்க தான் ஜெயிச்சதாக அந்த நாட்டு மக்களை நம்ப வச்சுருப்பாங்க போல, அந்த அளவுக்கு ப்ராபகேண்டா பண்ணுறாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லி நான் சர்க்காஸ்டிக்காக சொல்லியிருப்பேன். அப்புறம் தான் யுரேஷியன் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அந்த ஆர்டிக்கலில் ஆக்சுவலாக ஆக்சுவலாக பாகிஸ்தானியர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஜெயிச்சதாக அந்த நாட்டோட முக்கிய பத்திரிகையில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பாகிஸ்தானியர்கள் நம்ம கிட்ட சரண்டர் பண்ணலையா, ஜெயிச்சிருக்காங்களாம். அதை பற்றி தான் இன்னைக்கான காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. Day by day Dawn அப்படின்னு சொல்லக்கூடிய பாகிஸ்தானோட மிக முக்கியமான ஊடகம் இந்த போரை பற்றி கொடுத்துருக்கிற ரிப்போர்ட்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஹெட்லைன்ஸை பற்றி. இப்போ டான் வந்து நம்ம ஊரில் எப்படி ஹிந்துவோ அதே மாதிரி தான் பாகிஸ்தானில் இந்த டான் பத்திரிகையை பார்த்து தான் பிபிசி அந்த டைமில் நிறையவே இன்ஃபர்மேஷனை சேகரித்து அவங்களோட ஊடகங்களில் வெளியிட்டிருக்காங்க. இப்போது ஆப்ரேஷன் சிந்தூரில் எப்படி பாகிஸ்தான் மீடியாஸை பார்த்து ரவுட்டர்ஸு பிபிசி இவங்கெல்லாம் முந்திக்கிட்டு நியூஸை வெளியிட்டாங்க, அதே மாதிரி தான் அப்பையும் பண்ணியிருக்காங்க. அதில் டிசம்பர் மூணாம் தேதி எல்லாருக்குமே தெரிஞ்சது, இந்தியாவோட ஏர்பேசஸை இஸ்ரேல் செவன் டே வாரில் எப்படி அவங்க அட்டாக் பண்ணி எதிரிகளோட ஏர்பேசஸை காலி பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்கின் மூலமாக நம்மளோட ஏர்பேசஸ் அட்டாக் பண்ணி நம்மளோட ஏரியல் அசெட்ஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிடலாம் அப்படின்னு பாகிஸ்தானியர்கள் தான் டிசம்பர் மூணாம் தேதி நமக்கு எதிராக போற ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் டான் பத்திரிகையில் எப்படி ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸ்ட் பாகிஸ்தானில் ஏழு இடத்துல இந்தியா தாக்குதல் நடத்தியிருக்கு. அதற்கு பதில் தாக்குதல் அளிக்கிற விதமாக ஆல் அவுட் வாரில் பாகிஸ்தான் இறங்க போகுதுன்னு சொல்லி இந்தியா அட்டாக் பண்ணதுனால இவங்க திருப்பி போருக்கு போறதாக ஒரு அறிவிப்பு ஒன்று அந்த நியூஸ் பேப்பரில் ஹெட்லைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இது டிசம்பர் மூணாம் தேதி நடக்குது. அடுத்து டிசம்பர் அஞ்சாம் தேதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ஒம்பது இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு நியூஸை போட்டுட்டாங்க. அதாவது டிசம்பர் அஞ்சாம் தேதி ரெண்டே நாளில். இப்போ இந்த டிசம்பர் அஞ்சுக்கும் மூணுக்கும் நடுவில் டிசம்பர் நாலு இருக்கு கரெக்டா? டிசம்பர் நாலாம் தேதி இந்திய கடற்படை டிசம்பர் மூணாம் தேதி பாகிஸ்தான் பண்ண தாக்குதலுக்கு திருப்பி பதிலடி கொடுக்குற விதமா கராச்சி துறைமுகத்தை கொளுத்துனாங்க. அதுலயும் குறிப்பா மூணு பாகிஸ்தானி போர்க்கப்பல்கள் அன்னைக்கு ஒரு நைட்ல மூழ்கடிக்கப்பட்டுச்சு. அதை பத்தி ஒரு மென்ஷனும் இல்லை, ஓகேங்களா? அடுத்து டிசம்பர் ஆறாம் தேதி இவங்க என்ன வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ஒம்போதுல இருந்து இப்போ நம்பர் வந்து எழுபத்தி நாலு ஆயிடுச்சு. எழுபத்தி நாலு இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்றாங்க. இதோட கூடுதலாக இன்னும் நிறைய செய்திகளை போடுறாங்க. அதுல முக்கியமான கவரேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ராணுவம் ஈஸ்ட் பாகிஸ்தான்ல அட்டாக் பண்றோன்ற பேர்ல போர்க்குற்றத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இந்திய ராணுவம் ஹாஸ்பிட்டல்ஸ், பள்ளிக்கூடங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல குண்டு போட்டுக்கிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா துண்டா தெரிஞ்ச ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஃபனேஜில் இந்திய விமானப்படையோட குண்டுகள் வீழ்ந்ததாகவும் அதன் காரணமாக குழந்தைகள் இறந்து போயிருக்கிறதாகவும் பாகிஸ்தானோட டான் மீடியா பத்திரிகை ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. இந்த மீடியாவில் இருக்கிற இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி பிபிசிலையும் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் இந்தியன் ஆர்மி பாகிஸ்தானில், அதாவது ஈஸ்ட் பாகிஸ்தானில் இருக்கிற பெங்காலிய மக்களுக்கு எதிராக போர்க்குற்றம் பண்ணுறதா வெளியிட்டிருப்பாங்க. அதாவது பிபிசிக்கு பாகிஸ்தான் அதற்கு முன்னாடி பண்ண கொலைகளை பற்றி கவலை இல்லை, லட்சக்கணக்கான பெண்களை, பெங்காலி பெண்களை ரேப் பண்ணதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட குண்டு ஆர்ஃபனேஜில் விழுந்ததாக பாகிஸ்தானியர்கள் சொன்னது தான் அவங்களுக்கு பிரச்சனை. இப்போ அடுத்து அப்படியே டிசம்பர் ஏழாம் தேதி வந்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலுன்றது தொண்ணூற்றி அஞ்சு ஆகுது. தொண்ணூற்றி அஞ்சு இந்திய போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அது கூடவே சேர்த்து ஒரு இந்தியன் மிசைல் போட்டும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கதை. அடுத்து டிசம்பர் எட்டு நூற்றி நாலு ஆகுது. தொண்ணூத்தஞ்சுன்றது நூற்றி நாலு ஆகுது. இது கூடவே இன்னொரு பாயிண்டை சேர்த்துக்கிறாங்க. அது என்னன்னா, காஷ்மீரில் பதினஞ்சு மைல் தூரத்தை வந்து அவங்க பிடிச்சிட்டாங்களாம். இது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் டிசம்பர் ஒம்போதில் ஆப்ரேஷன் பைத்தானை லான்ச் பண்ணுறோம். ஆப்ரேஷன் பைத்தான் வந்து கராச்சி துறைமுகத்தை கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்கும் ஜெகஜோதியாக எரிய வச்சுச்சு, தீப்பந்த மாதிரி. அப்படி ஒரு ஆப்ரேஷன் அது. ஆனால் டிசம்பர் வந்து அந்த ஆப்ரேஷனை பற்றி ஒரு தகவலும் இல்லை, கம்முன்னு இருந்திருக்காங்க. அப்புறம் டிசம்பர் பத்தாம் தேதி வந்துட்டு ஈஸ்ட் பாகிஸ்தான்லேயும் சரி வெஸ்ட் பாகிஸ்தான்லேயும் சரி ரெண்டு பக்கமும் நம்மளோட இராணுவம் சண்டை போட்டு இந்தியாவோட ஈஸ்டர்ன் பகுதியையும் வெஸ்டர்ன் பகுதியையும் கைப்பற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்கதை. அப்புறம் கடைசியில் டிசம்பர் பதினேழாம் தேதி மேட்ருக்கு வருவோம். இப்போது டிசம்பர் பதினேழு ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு, தொண்ணூற்றி மூணாயிரம் பாகிஸ்தானி இராணுவ வீரர்கள் இந்தியாவுக்கு எதிராக அவங்களோட ஆர்ம்ஸ், வெப்பன்ஸ், பெல்ட், பேண்ட் எல்லாத்தையும் கலட்டிட்டு சரண்டர் ஆகுறாங்க. ஆனால் பாகிஸ்தானோட டான் பத்திரிகையில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய வெற்றி போரில். அப்புறம் நம்மளோட நம்மளோட இராணுவ தளபதி இந்தியர்களோட ஒன்றா உட்காந்து சீஸ் ஃபயருக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு கதைங்க. ரெண்டா டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. இதை பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு? நகைச்சுவையாக இருக்கலாம், என்னடா இது இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆனால் பாகிஸ்தானி மக்கள் இதை தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு தேதி வரைக்கும். இதை கேட்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இப்போலாம் இன்டர்நெட் இருக்குது, மக்கள் வந்து இன்டர்நெட்டில் போய் பார்த்தாங்கனாலே தெரிஞ்சிருமே ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வெல் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். நான் ஆக்சுவலாக ரெண்டு வருஷம் இங்கிலாந்தில் இருந்தேன். அப்படி இருக்கிறப்ப நிறைய பாகிஸ்தானியர்கள் அப்புறம் பங்களாதேஷியில் இருக்கிறவங்களோட பழக்கங்கள் ஏற்பட்டுச்சு. அவங்களோட ஒப்பீனியனை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. அந்த டைம் நான் பேசின தொண்ணூறு சதவீதம் பேர் பாகிஸ்தானியர்கள் வந்து என்ன மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க அப்படின்னா, இது வரைக்கும் இந்தியாவோட சண்டை போட்டு பாகிஸ்தான் தோத்ததே கிடையாது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க.
நீங்கள் அவங்கெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க, எக்ஸ்போஷர் இல்லாதவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. யூகேல வந்து ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரி எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இருக்குது. ரெண்டாவது, எனக்கு ரொம்ப நெருங்கிய ஒருத்தவங்க பாகிஸ்தானியர்கள் தான் அவங்க. அவங்ககிட்ட இருந்து நான் காரை வாங்கினேன் நான். அந் அவங்க வந்து ஆக்சுவலாக எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு எம்பிபிஎஸ் ரிலேட்டடாக ஒரு ஹையர் சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. அவங்களுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான் தான் ஜெயிச்சிச்சு அப்படின்னு என்கிட்ட அன்னைக்கு ஆர்கியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாகிஸ்தானியர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு மக்களை எப்படி இப்படி ஒரு ப்ராப்பகேண்டாக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறாங்க அப்படின்றது ஆச்சரியமாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு அந்த மக்களை மூளை சலவை பண்ண முடியும் அப்படின்னா இராணுவத்துக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது அப்படி கிடையாது, அது பெரிய தவறு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக போரில் தோத்துட்டு மக்கள்கிட்ட நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு ம மக்களோட மூளையை செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா மக்களுக்கு உண்மையான நிலவரம் தெரியாமல் போய் போரில் தோற்று போயிட்டு அந்த இராணுவத்தை மேம்படுத்துறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும். ஸோ இந்த ப்ராபகேண்டா அதுவே அந்த இராணுவத்தை இன்னமும் வந்து மோசமான நிலைமைக்கு தள்ளிக்கிட்டு இருக்கும். இப்போது இதே இது இந்தியா பக்கம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு ஆப்ரேஷன்லையும் என்ன நடக்குது அப்படின்றது தெரியும். இப்போது போஸ்ட் பாலாகோட் ஸ்ட்ரைக்குக்கு அப்புறமா இந்திய விமானப்படையில் இருக்கிற போர் விமானங்கள் எந்த அளவுக்கு எக்யூப்மெண்ட் வைஸ் அப்கிரேடடாக இல்லை அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வந்து நம்ம பலவிதமான ஆக்ஷன்ஸை கவர்மெண்ட் கிட்ட இருந்து எதிர்பார்த்தோம். அதுக்கேற்ற மாதிரி air to air integration, air to ground integration, Rafale போர் விமானங்கள் வாங்கினது, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அரசாங்கமும் பண்ணுச்சு. அதே மாதிரி இப்போ ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறமா இத்தனை போர் விமானங்கள் லாஸ் ஆயிருக்குன்ற தகவலை இந்திய ராணுவமும் இந்திய விமானப்படையும் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எந்தெந்த போர் விமானங்கள் வீழ்ந்திருக்கு அப்படின்ற தகவல் தான் கிடைக்கல. பட் போர் விமானங்கள் லாஸ் ஆயிருக்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக எந்தெந்த வெப்பன் சிஸ்டம் நமக்கு நல்லா வேலை செஞ்சிருக்கு, எது எது வேலை செய்யலை அப்படின்றது முறைக்கொண்டு பப்ளிக்கு இராணுவத்தில் இருக்கிற முக்கிய அதிகாரிகள் வந்து சொல்கிறப்ப அரசாங்கத்தை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்குறோம். எங்களுக்கு இந்தந்த விஷயத்தில் ஆர்மிக்கு தேவையான எக்யூப்மெண்ட் நீங்கள் கொடுக்கல இல்லை, அதனால தானே இது நடந்துச்சு, அப்போ அடுத்த தடவை இதை நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்வி எழுப்புகிறோம். ஸோ இதை வச்சு இராணுவம் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்டை அப்கிரேட் பண்ணிட்டு போகும். ஆனால் பாகிஸ்தானோட கேஸில் மக்கள் பாகிஸ்தானி இராணுவம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறப்ப யார் தான் கேள்வி கேட்பா? கடைசியில் யார் தான் அதோட இராணுவத்தை ரிஃபார்ம் பண்ணுவா? கடைசி வரைக்கும் அது நடக்காது. இதனால தான் பாகிஸ்தானி இராணுவம் தோத்துக்கிட்டே இருக்குது. இது பாகிஸ்தானுக்கு நடக்கிறது மட்டும் கிடையாதுங்க, மிடில் ஈஸ்டில் இருக்கிற முக்காவாசி இராணுவம் படு தோல்வி அடைகிறதுக்கு இதுதான் காரணம். அங்கே இருக்கிற மக்களை அப்படி மூல செலவு பண்ணி போரில் நாங்கள் தான் ஜெயிச்சோம் அப்படின்னு அடித்து ஊண்டிடுவாங்க. ஊண்டினதுக்கு அப்புறமா அந்த மக்களுக்கு ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்றது தெரியாமல் பாதிக்கப்பட போகிறது அவங்க தான். இந்த செவன் டேஸ் வாரில் இஸ்ரேல் போரில் ஜெயிச்சு ஈஜிப்டோட பெரிய நிலப்பரப்பை பிடிச்சதுக்கு அப்புறமா ஈஜிப்டில் இருக்கிற மக்களுக்கு அந்த நாட்டோட அரசாங்கம் இஸ்ரேலை நாங்கள் தோக்கடிச்சு அதோட விமானப்படையை ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டோம் அப்படின்னு கதை கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஈஜிப்டில் பாதை இழந்ததுக்கு அப்புறமா.
ஸோ இது இங்கே பாகிஸ்தானோட நிற்கிறது கிடையாதுங்க, மிடில் ஈஸ்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் மிடில் ஈஸ்ட்னு சொன்ன உடனே அவங்கள மட்டும்தான் நீ சொல்லுவே அப்படின்னு கேட்பீங்க. ஆக்சுவலாக மிடில் ஈஸ்டில் மட்டுமே இதுக்கு நடக்கலை. இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனி இந்த தப்பை தான் பண்ணாங்க. ஆலைட் ஃபோர்ஸஸில் சில கண்ட்ரிஸும் இந்த தப்பை தான் பண்ணாங்க. ஆக்சுவலாக ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தோற்று போகிற இராணுவம் பண்ணக்கூடிய முதல் தப்பு அப்படின்னா அது இதுதான். ஆனால் அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு அவங்க செய்கிற இந்த ஒரு காரியம் அவங்க தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கும். சிம்பிள். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, படிக்கிறேன்ற பேரில் என்னை ஏமாத்தினா என்னை நீ ஏமாத்தலாம், உன்னை நீயே ஏமாற்றிக்கிற அப்படின்னு. அதே மாதிரி தான் இப்போ பாகிஸ்தானியர்களும் மிடில் ஈஸ்டில் இருக்க சில கண்ட்ரிஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபிஎஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை. நன்றி, வணக்கம்.